அவரைக்காய் நிறைந்த பை. ஆசிரியர் பெயர் அறியப்படாதவர். தமிழாக்கம் ஜோசப் கோவிந்த். ஒரு கோடை காலத்து மாலை நேரத்தில் லண்டன் மாநகரின் தெருக்களில் ஒரு இளைஞன் சோர்வுற்ற உடலுடன் சோகமான முகத்துடன் சுற்றி திரிந்து கொண்டிருந்தான். அந்த இளைஞனை பார்த்தால் ஒரு ஒழுக்கமற்றவனாய் வாழ்ந்து வீணாக பணத்தை செலவழித்து காலி பாக்கெட்டுகளுடன் பசியோடு இருப்பவனைப் போல காட்சியளித்தான். மறுநாள் காலையில் அந்த இளைஞன் நியூயார்க் நகரத்திற்கு செல்ல வேண்டியதாயிருந்தது. அன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் அவனுடைய நண்பர் ஒருவர், இன்று இரவு நடக்கவிருக்கும் நற்செய்தி கூட்டத்தில் நீ என்னுடன் கலந்து கொண்டு தேவனுடைய செய்தியை கேட்க வேண்டும் என வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டான். அதற்கு அவனும் சரி என்றான். அந்த நற்செய்தி கூட்டத்தில் மிகவும் பிரபலமிக்க போதகர் ஒருவர் பேசிக்கொண்டிருந்தார். மக்களின் கூட்டம் மைதானம் முழுவதும் நிரம்பியிருந்தது. அந்த இளைஞர்கள் இருவரும் ஒரே இடத்தில் அமர்ந்திருந்தனர். போதகர் பேசுகிறதை மிகவும் கவனத்துடன் கேட்டுக்கொண்டிருந்தனர். அன்று அந்த போதகர் கொடுத்த செய்தியின் வசனப்பகுதி, சாத்தானாலே நீ மோசம் போகாதபடிக்கு அப்படி செய்தேன், அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே. இரண்டு கொரிந்தியர் அதிகாரம் இரண்டு வசனம் பதினொன்று. இந்த வசனங்களை வாசித்த உடனே அந்த போதகர் ஒரு நிகழ்வை மேற்கோளாக காட்டினார். நான் ஒரு தெருவில் நடந்து கொண்டிருந்த போது ஒரு சுவாரஸ்யமான காட்சி என் கண்ண என் கவனத்தை அதிகமாக ஈர்த்தது. ஒரு பன்றிக் கூட்டம் வரிசையும் சுறு வரிசையாகவும் சுறுசுறுப்பாகவும் வழி தவறாமல் ஒரே நேர்கோட்டில் அந்த பன்றிகளை மேய்க்கும் மனிதனை பின்தொடர்ந்தது. பன்றிகளை ஒரு திசையில் வழிநடத்தி செல்வது மிகவும் கடினம். அவற்றை மேய்ப்பவன் பன்றிகளை ஒரு பக்கமாக நடத்தினால் அது மறுபக்கமாக போவது தான் பன்றியின் இயல்பான குணம். ஆனால் அந்த பன்றியின் மேய்ப்பன் மட்டும் எந்தவித சிரமம் இல்லாமல் அவைகளை நேராக வழிநடத்தி சென்றான். இந்த காட்சி என்னை மிகவும் கவர்ந்தது. நான் அவைகளை பின்தொடர்ந்தேன். அவைகள் அவசர அவசரமாக தன்னுடைய கூடாரத்திற்கு நுழைந்த போது உடனே கதவை பூட்டினான். நான் அந்த பன்றி மேய்ப்பவன் வரும் வரை அங்கே காத்திருந்தேன். அவன் வந்ததும் அவனை பார்த்து, ஏன்பா இவ்வளோ பெரிய பன்றி கூட்டத்தை உன்னால் எப்படி சுலபமாக வழி நடத்த முடிகிறது என்று கேட்டேன். அதற்கு அந்த பன்றி மேய்ப்பவன் சத்தமாக சிரித்துக்கொண்டே, என் தோள்பட்டையில் இருக்கும் அவரைக்காய் நிறைந்த பை நீ பார்க்கவில்லையா? பன்றிகளுக்கு மிகவும் பிடித்தது. நான் அவைகளை வழிநடத்த வேண்டிய வழியில் அந்த அவரைக்காயை ஒவ்வொன்றாக போட்டுக்கொண்டு சென்றால் போதும். எனக்கு எந்தவித சிரமம் இல்லாமல் என் பின்னே அந்த பன்றி கூட்டம் வரும் என்று பதிலளித்தான். அந்த மேற்கோளை முடித்துவிட்டு போதகர் தன் எதிரில் அமர்ந்திருக்கும் மக்களை பார்த்து தன்னுடைய குரலை உயர்த்தி, இதுபோலத்தான் உங்களில் சிலரை சாத்தான் சிறைப்பிடித்து தன் விருப்பப்படி நரகத்திற்கு அழைத்துச் செல்கிறான். பாவத்தின் பாதையில் உங்களை இழுத்து செல்ல நீங்கள் எந்த வகையான அவரைக்காயை விரும்புகிறீர்களோ என்று சாத்தானுக்கு நன்றாக தெரியும். அவன் போடும் அவரைக்காயால் நீங்கள் அதற்கு வசப்பட்டு எங்கே செல்கிறீர்கள் என்பதை மறந்து அதை பின்தொடர்ந்து செல்கிறீர்கள். அதன் விளைவு, நீங்கள் எதிர்பார்த்ததை சாப்பிடுவதற்குள் நரகத்திற்கு தள்ளி கதவை உங்களுக்கு பின்னால் பூட்டப்படும். நீங்கள் நரகத்தில் வேதனை அனுபவிப்பீர்கள் என்று எச்சரித்தார். அந்த போதகரின் வார்த்தைகள் அந்த இளைஞனின் இருதயத்தில் கூர்மையாக அம்பை போல் உள்நோக்கி சென்றது. ஐயோ, நானும் இத்தனை நாட்களாக அந்த பன்றியைப் போல ஏமாற்றப்பட்டு பாவத்திற்குள் தள்ளப்பட்டேன். நான் எங்கே போகிறேன்? என் முடிவு என்னவாக இருக்கும் என்று தன்னைத்தானே கேட்டுக்கொண்டான். மறுநாளில் அவன் கப்பல் ஏறி நியூயார்க் நகரத்திற்கு புறப்பட்டான். சில நாட்களுக்கு பிறகு இங்கிலாந்தில் உள்ள அவனது நண்பனுக்கு ஒரு கடிதம் வந்தது. அந்த கடிதத்தை திறந்து வாசித்தான். அதில் இவ்விதமாக இருந்தது. நண்பனே, நான் மனம் திரும்பி தேவனை அறிந்து கொண்டேன் என்று சொல்லுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நீயும் நானும் இறுதியாக கலந்து கொண்ட நற்செய்தி கூட்டத்தின் மூலமாக என் வாழ்க்கையில் தேவனை அறிந்து கொண்டேன். நல்ல வேளை அந்த போதகரின் செய்தியை கேட்க நீ என்னை நற்செய்தி கூட்டத்திற்கு அழைத்து சென்றதற்காக நான் தேவனுக்கு நன்றி செலுத்தி துதிக்கிறேன். அன்புள்ள நண்பரே, உன் வாழ்வின் நிலை எப்படி உள்ளது? சாத்தான் உன்னை பாவம், மரணம் மற்றும் நரகத்திற்கு தனது சோதனைகளால் கவர்ந்து இழுக்கிறான் என்பதை நீ புரிந்து கொள்கிறாயா? வாலிபனே, உன் இளமையிலே சந்தோஷப்படு. உன் வாலிப நாட்களிலே உன் இருதயம் உன்னை பூரிப்பாக்கட்டும். உன் நெஞ்சின் வழிகளிலும் உன் கண்ணின் காட்சிகளிலும் நட. ஆனாலும் இவை எல்லாவற்றின் நிமித்தம் தேவன் உன்னை நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார் என்று அறி. பிரசங்கி அதிகாரம் பதினொன்று வசனம் ஒன்பது. கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், நான் துன்மார்க்கனுடைய மரணத்தை விரும்பாமல் துன்மார்க்கன் தன் வழியை விட்டு திரும்பி பிழைப்பதே விரும்புகிறேன் என்று என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். எசேக்கியேல் அதிகாரம் முப்பத்தி மூன்று வசனம் பதினொன்று. நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். ரோமர் அதிகாரம் ஐந்து வசனம் எட்டு. பாவத்தின் சம்பளம் மரணம். தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவால் உண்டாகும் நித்திய ஜீவன். ரோமர் அதிகாரம் ஆறு வசனம் இருபத்தி மூன்று. பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். ஒன்று தீமோத்தேயு அதிகாரம் ஒன்று வசனம் பதினைந்து. நம்முடைய பாவங்களினால் நாம் பரிசுத்த தேவனுக்கு முன்பாக நிற்க முடியாது என்பதை அறிந்த தேவனிடம் பாவ மன்னிப்பை கேட்பவன் ரட்சிக்கப்படுகிறான். உன்னை நீ பாவி என்று உணர்ந்து பரிசுத்த தேவனிடம் வருவதற்கு இந்த வாய்ப்பை இன்றே பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதாவது உங்கள் பாவங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடம் கொண்டு வாருங்கள். அவர் ஒருவர் மட்டுமே உன் பாவங்களை மன்னித்து உனக்கு நித்திய சமாதானத்தையும் நித்திய ஜீவனையும் தருவார். கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். ரோமர் அதிகாரம் பத்து வசனம் ஒன்பது. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள், அதாவது பெற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். யோவான் அதிகாரம் ஒன்று வசனம் பன்னெண்டு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொன்னார். அப்போஸ்தலர் அதிகாரம் பதினாறு வசனம் முப்பத்தி ஒன்று. தேவனுடைய சமாதானம் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமீன்.